இதுதான் chennai மெட்ரோ ட்ரெயினுடைய போகி. இதுதான் 1989 பண்ண ஃபுட்டோ பிரிட்ஜு. இதெல்லாம் ப்ளைவுட். இது வந்து மீட்சேஃப் கம்பி. என் பேர் சுந்தரம் பார்த்தசாரதி. எனக்கு 72 வயசு ஆகுது. நான் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர். 1976 காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிண்டிலேருந்து பாஸ் அவுட் ஆனேன். அதுக்கப்புறம் அமெரிக்காவில் போய் master of industrial engineering degree வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து chennaiயில் அசோக் லேலண்டை சேர்ந்தேன். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ரயில்வே மாடல் லே அவுட் நான் பண்ணது. இதுக்கு ஆர்வம் எப்படி வந்ததுன்னா, நாங்கள் எங்கள் அப்பா எங்கள் தாத்தாலாம் ரயில்வேல இருந்தாங்க. ஸோ நாங்கள் எப்போ பார்த்தாலும் ரயில்வே காலனிலேயே வாழ்ந்தோம். அந்த ட்ரெயின் கிட்டேயே, ட்ரெயின் ஸ்டேஷன் கிட்டேயே வாழ்ந்தோம். அந்த ஆர்வம் வந்து இப்போ இந்த பேஷனாக இந்த ஹாபியை டெவலப் பண்ண வச்சுது. நான் இதை படிப்படியாக எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு போயின்னு இருக்கேன். இப்போ வந்து கம்ப்யூட்டர் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். பட் இதில் சிறப்பம்சம் என்னென்னா, இந்த லே அவுட் பண்ணுறவங்க முக்கால்வாசி பேர் இந்த பில்டிங் ஆட்டம், ஸ்டேஷன் ஆட்டம், பிரிட்ஜ் ஆட்டம் எல்லாத்தையும் இம்போர்ட் பண்ணி பொருத்துவாங்க. நான் வந்து எல்லாம் கையாலேயே பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னுடைய ஸ்கில்லை வெளிப்படுத்தணும், ஸ்கிராப்பை யூஸ் பண்ணணும். எவ்வளோ ஸ்கிராப்பு வீட்டில் இருக்கிற விளக்கமாத்து குச்சியிலேருந்து பிளாஸ்டிக் ஸ்கிராப்லேருந்து எல்லாத்தையும் நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். எப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கேன்றதை நாங்கள் வீடியோ உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது மாடல் ரயில்வே லே அவுட்டுன்னு பேர். இது 34 வருஷமாக பண்ணது, இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இங்கே நீங்கள் பார்க்குறது ரெண்டு ட்ரெயின். ஒன்று வந்து intercity diesel express train which யூகேல ஓடுறது. இன்னொன்று வந்து ஸ்டீம் ட்ரெயின். இப்போ இதில் சில இதெல்லாம் கையால் பண்ணதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த சிக்னல் பாருங்கள். இது வந்து இந்த லேடர் இருக்க சிக்னலில் ஏணி, இது வந்து ஈர்க்குச்சியில் பண்ணது. இந்த ஸ்டெம் இருக்க இது வந்து தகரத்தில் ரோல் பண்ணி டியூபாக பண்ணது. இந்த டாப் ஹெட் இருக்கிறது வந்து எலக்ட்ரிக்கல் கான்டியூட் அதில் பண்ணது. இந்த ஷேடு வந்து பேனாவுடைய வெட்டி அந்த பாடியை வெட்டி இங்கே பொருத்தினது. இந்த வாங்கின ஐட்டம்னு பார்த்தா 2 LED தான். ஸோ இது எனக்கு 3 ரூபா தான் செலவாச்சு இந்த சிக்னல் பண்ணுறதுக்கு. இதை போய் அமெரிக்காலேருந்து வாங்கினோன்னா $15 ஆகும். அதே மாதிரி இதை பாருங்கள், இது வந்து ஃப்ளட் லைட். இந்த கத்திப்பாரா ஜங்ஷன்லாம் இருக்குல்ல லைட்டு, அந்த மாதிரி ஃப்ளட் லைட். இது வந்து ஸ்டெம்மு பேனாவில் பண்ணது, பேனா பாடியில் பண்ணது. இங்கே வந்து LED இருக்குது. இதெல்லாம் ஒயர். ஸோ இது பண்ணணுன்னா 3 ரூபா 4 ரூபா ஆச்சு. ஏன்னா பேனா வந்து ஸ்க்ராப்பு. அதே மாதிரி இது இந்த பிரிட்ஜை எடுத்துக்கோங்க, இது வந்து ஸ்க்ராப் பிளாஸ்டிக்கில் பண்ணது. டிராயிங் போட்டு இந்த பிளாஸ்டிக்கில் வெட்டி அதை வந்து எடிசிவ் வச்சு பாண்ட் பண்ணது. இதை வந்து யாரும் கையால் பண்ணதுன்னு சொல்லுவாங்களா, இது வாங்கின மாதிரி இருக்குது. ஆனால் இதுதான் என் ஸ்கில் செட்ஸை டெவலப் பண்ணுறது. அப்புறம் இது வந்து என்ஜின் ஷெட், இதுவும் ஸ்கிராப் ப்ளைவுட்டை வச்சு நான் பண்ணது. பெயிண்டிங்லாம் கூட நானே பண்ணது. அதே மாதிரி இது வாட்டர் டேங்க், இதுவும் ஸ்கிராப் வுட்டை வச்சு பண்ணது. பெயிண்டிங்லாம் ஹேண்ட் பெயிண்டட். நீங்கள் இப்போ பார்க்குறது நீராவி இன்ஜின், ஸ்டீம் இன்ஜின். 1991க்கு மேலே பிறந்தவங்களுக்கு தான் ஸ்டீம் இன்ஜின்னா என்னன்னு தெரியாது, பார்த்துருக்கவே மாட்டாங்க. இதுதான் ஸ்டீம் இன்ஜின். இப்போ இந்த ஸ்டீம் இன்ஜின் வந்து ஒரு டைரெக்ஷனில் தான் போகும். திருப்பியும் ரிட்டர்னுக்கு அந்த ஸ்டீம் இன்ஜினை திருப்பணும். அது திருப்பறதுக்கு தான் இதுக்கு பேர் டேர்ன் டேபிள். இந்த ஸ்டீம் இன்ஜினை கொண்டு வந்து இந்த டேர்ன் டேபிள் மேலே வச்சுட்டு இந்த டேர்ன் டேபிளை சுற்றுவாங்க. அப்போ அது டைரெக்ஷன் மாறும். டைரெக்ஷனை மாற்றி எடுத்துன்னு போய் கேரேஜுக்கு அட்டாச் பண்ணி திருப்பியும் ரிட்டர்ன் ஜேர்னி போகும். இப்போ இந்த ஸ்டீம் இன்ஜின் சென்சரை கட் பண்ணுறது. இந்த சென்சர் கட் பண்ண உடனே ஸ்லோ டவுன் ஆகிடுது to from 60 kilometers per hour, then 30 kilometers per hour போய் அப்போ முல்லா நிற்குது இங்கே. இதெல்லாம் இந்த ப்ரோக்ராமில் இருக்குது. இப்போ அந்த ரெட் சிக்னல் க்ரீனாக மாறும். இந்த க்ரீனாக மாறின உடனே என்ஜின் ஸ்டார்ட் ஆகும். பாருங்கள், இப்போ க்ரீனாக மாறும். இப்போ க்ரீனாக மாறிட்டுல இப்போ என்ஜின் விசில் ஊதிட்டு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதுதான் இந்த சென்சரோடைய வேலை. இந்த சென்சர் வந்து ஸ்பீடை ரெடியூஸ் பண்ணும், போய் நிற்க வைக்கும். அப்புறம் ஒரு டைம் லிமிட்டுக்கு அப்புறம் க்ரீன் சிக்னல் உண்டாக்கும், ஸ்டார்ட் ஆகும் ட்ரெயின். இப்போ இது எப்போ ஆரம்பித்தேன்னா 1989 நான் இங்கிலாண்ட்லேருந்து திருப்பி வரும்போது சில செகண்ட் ஹேண்ட் ட்ரெயின்ஸ் வாங்கின்னு வந்தேன். அதை எடுத்துன்னு வந்து இந்த முதல்ல சின்ன லேஅவுட் 4 feet by 6 feet பண்ணேன். அதில் வந்து ஆனலாக் மெத்தடில் ஓட்டுறது. ஆனலாக்னா அந்த இன்ஜினில் வந்து வெறும் மோட்டர் இருக்கும். அந்த மோட்டரை வந்து ட்ராக்ல வச்சா அந்த ட்ராக்லேருந்து கரண்ட் அந்த மோட்டருக்கு போய் ஓட வைக்கும். அதை வந்து நார்மல் கண்ட்ரோலில் பண்ணி ஓட வைக்கலாம். அதுக்கப்புறம் படிப்படியாக அதை நான் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போனேன். இந்த லே அவுட்டை 10 feet by 4 ஃபீட்டாக மாற்றினேன். அப்போ அதை மாற்றும் போது அது டிஜிட்டல் கண்ட்ரோல் கொண்டு வந்தேன். டிஜிட்டல் கண்ட்ரோல் எப்படி கொண்டு வரணும்னா, அந்த ட்ரெயின் உள்ள ஒரு சிப்பை பொருத்தணும். அந்த சிப்பு வந்து டிஜிட்டல் பவரை அக்செப்ட் பண்ணும். ஒவ்வொரு ட்ரெயினுக்கும் ஒரு CODE உண்டு. அந்த ட்ரெயின் மாத்திரம் அந்த கோடை யூஸ் பண்ணும்போது அந்த ட்ரெயின் மாத்திரம் நவரும். அந்த ட்ரெயினை ஸ்லோ பண்ணலாம், இன்க்ரீஸ் பண்ணலாம், ஸ்பீடை ஓட்டலாம், நிற்க வைக்கலாம், எல்லாம் பண்ணலாம். இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து மெட்ரோ ட்ரெயின். என் வீட்டுக்கு கொலு நவராத்திரிக்கு வர பசங்களாம், அங்கிள் நீங்கள் மெட்ரோ ட்ரெயின் பண்ணலையான்னு கேட்பாங்க. ஸோ நான் அதை சேலஞ்சாக எடுத்து மெட்ரோ ட்ரெயின் பண்ணலான்னு ஆரம்பித்தேன். மெட்ரோ ட்ரெயினுக்கு வாங்கணுன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ். இந்த மெட்ரோ ட்ரெயின் இப்போ அதுவும் chennai மெட்ரோ ட்ரெயின் மாதிரி கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நான் என்ன பண்ணேன், I took it as a challenge. நானே கையால் இந்த மெட்ரோ ட்ரெயின் பண்ணலான்னு ஆரம்பித்தேன். ஸோ பிளாஸ்டிக் ஷீட் வாங்கி அதில் ட்ராயிங் செஞ்சு அந்த ட்ராயிங்கை வந்து அந்த பிளாஸ்டிக் ஷீட்டில் ஒட்டி அதுக்கு விண்டோஸ்லாம் கட் பண்ணி அதை வந்து பாடி சைடு சாசி எல்லாம் தனித்தனியாக பண்ணி அதை அடிசிவ் பாண்ட் பண்ணி இந்த ட்ரெயின் பண்ணேன். இந்த ஃப்ரண்ட்டு வந்து மஸ்கிட்டோ ரிப்பலண்ட் ஆல் அவுட்டில் பண்ணது இந்த ஃப்ரண்ட்டு. இந்த பேண்டோகிராஃப் வந்து ரீஃபில்லையும் வயர்லேயும் பண்ணது. இந்த ஏர் கண்டிஷனர் டக்டோடைய கிரில் இருக்கே, அது வந்து நெட்லான் ஸ்க்ரீனில் பண்ணது. ஸோ எல்லாம் இந்த மாதிரி ஸ்கிராப்பில் பண்ணது. இந்த பெல்லோஸ் இருக்கே, பெல்லோஸ் வந்து பேப்பரில் பண்ணி இங்கே ஒட்டி வச்சிருக்கு. இதுவும் பேப்பரில் பண்ணது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து இந்த சிக்னலில் வந்து நிற்கிது. இந்த சிக்னல் ரெட்டு. இப்போ அது க்ரீனாக மாறும். க்ரீனாக மாறினோடனே அது ஸ்டார்ட் ஆகும். இப்போ அடுத்த ஸ்டேஷனுக்கு போகிறது. அடுத்த ஸ்டேஷனில் வந்து அதே மாதிரி அங்கே சிக்னல் ரெட்டாக இருக்குது, அங்கே போய் ஸ்டாப் ஆகிடும். இப்போ அந்த சிக்னல் க்ரீனாக மாறும். க்ரீனாக மாற உடனே ஸ்டார்ட் ஆகும் ட்ரெயின். இதான் நீங்கள் பார்த்த chennai மெட்ரோ ட்ரெயின் கையாலேயே பண்ணது.
நீங்கள் பார்த்தது ரெண்டு ட்ரெயின். ஒன்று வந்து இன்டர்சிட்டி, இன்னொன்று ஸ்டீம் இன்ஜின். இது வந்து பாட்டம் லே அவுட்டில் ஓடினது. இதில் எப்படி சவுண்ட் வந்ததுன்னா, இதில் வந்து சிப்பு பொருத்திருக்கோம். இந்த சிப்பு பொருத்தினதுனால நம்ம என்ன சவுண்டு வேணுமோ, டீசல் சவுண்ட் வேணுமோ டீசல் சவுண்டு உண்டாக்கலாம், ஸ்டீம் சவுண்டு வேணும்னா ஸ்டீம் சவுண்டு உண்டாக்கலாம். அப்படி தான் இந்த சவுண்டு உண்டாயிருந்து இந்த ட்ரெயின் மூவ் ஆகுது. இதுதான் லேட்டஸ்ட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ண ஏரியா. இதில் ஒரு பெரிய ஸ்டேஷன் இருக்குது. எல்லாரும் அது சென்ட்ரல் ஸ்டேஷனான்னு கேட்குறாங்க. சென்ட்ரல் ஸ்டேஷன் மாதிரியே இருக்குது. அங்கே வந்து ஒரு சர்ச் இருக்குது. இங்கே வந்து ஃபுட் ஓவர் பிரிட்ஜ், இங்கே சிக்னல் கேபின், இங்கே ஷாப்பிங் சென்டர், இங்கே ஒரு ஷாப்பிங் மால் மாதிரி இருக்குது இங்கே. ஸோ இதுதான் டோட்டல் லே அவுட் இப்போ பண்ணது. அங்கே ஒரு பெட்ரோல் ஸ்டேஷன் இருக்குது. அங்கே வந்து குட்ஸ் அன்லோடிங் லோடிங் ஏரியா. இதுதான் chennai மெட்ரோ ட்ரெயினுடைய போகி. போகினா இதுதான் தண்டவாளத்தில் ஓடுற வீல். இது மேலே தான் பாடியை பொருந்திருப்பாங்க. இந்த கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமில் அந்த ஒவ்வொரு ரொட்டீனையும் ஆப்ரேட் பண்ண வைக்கிறது இந்த சென்சர். இது வந்து லைட் எமிட்டிங் டயோட். இங்கே வந்து ஃபோட்டோ செல். இந்த ட்ரெயின் போச்சு, இது கட் ஆகும், இந்த லைட் கட் ஆகும். இந்த லைட் கட் ஆனவுடனே இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும். அடுத்த லைனு ப்ரோக்ராம் எப்போ ஆகும்னா இன்னொரு சென்சரில் போய் அது கட் பண்ணும்போது இன்னொரு சப் ரொட்டீன் ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொரு தடவையும் இந்த ப்ரோக்ராமை இந்த சென்சர்ஸ் தான் ஆப்ரேட் பண்ணுறது. இந்த பில்டிங்ஸ்லாம் இருக்க சிலது வந்து கிட்டு வாங்கி பண்ணி பொருத்தினது, சிலது வந்து இன்டர்நெட்டில் டவுன்லோட் பண்ணி பண்ணது, கார்ட்போர்டில் வெட்டி பண்ணது. இங்கே வந்து ஒரு பார்க் இருக்குது, சில்ட்ரன்ஸ் பார்க்கு. இது சில்ட்ரன் வந்து ஸ்லைடில் போடுறது, இங்கே ஸ்விங்கு போடுறது, அந்த மாதிரி இது சின்ன பார்க்கு. ஸோ இது வந்து ஒரு சிட்டி. இங்கே வந்து ஒரு சினிமா தியேட்டர் இருக்குது, ஓடியன், மார்க்ஸ் அண்ட் ஸ்பென்சர்ஸ். இது ஓடியன், இது Marks and Spencer's shopping centre. இது வந்து ஓடியன் சினிமா. ஸோ அந்த மாதிரி இது ஒரு சிட்டி சென்டர். இதுதான் 1989 பண்ண ஃபுட் ஓவர் பிரிட்ஜு. இதெல்லாம் ப்ளைவுட். இது வந்து மீட்சேஃப் கம்பி. இது வந்து டிவி ஆண்டனா பேனிஸ்டராக யூஸ் பண்ணியிருக்கிறது. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் கையால் பண்ண ஃபுட் ஓவர் பிரிட்ஜ். கிராசிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பேனிஸ்டர் மேலேயும் கீழேயும் போகிறது. அதை வந்து இங்கே ஆட்டோமேட் பண்ணியிருக்கேன்.
கீழே அடியில் மோட்டர் இருக்குது. அந்த மோட்டர் வந்து 10,000 RPM, அதை வந்து 11 RPMக்கு கன்வெர்ட் பண்ணியிருக்கேன் த்ரூ ரிடக்ஷன் மோட்டர். அதை வச்சு இந்த பேனிஸ்டரை மேலேயும் கீழேயும் போக வைக்கிறது. அதுக்கு சைடில் வந்து ஃப்ளாஷிங் லைட் இருக்குது. இந்த ஃப்ளாஷிங் லைட்டுக்கு தனி சர்க்கியூட்டு, அதை வந்து ஒரு சிப் வச்சு கண்ட்ரோல் பண்ணி இந்த ஃப்ளாஷிங் லைட். இந்த ஆட்டோமேஷன்லாம் இன்டர்நெட்டில் போய் கற்றுனேன். இந்த மாதிரி ஆட்டோமேட் பண்ணலாம், இந்த மாதிரி கம்ப்யூட்டர் கண்ட்ரோலில் ஓட்டலாம், இந்த டிஜிட்டல் கண்ட்ரோலில் ஓட்டலாம் அப்படின்றதெல்லாம் கம்ப்யூட்டர் இன்டர்நெட் மூலியமாக தெரிஞ்சுது. ஸ்டீம் இன்ஜினும் இன்டர்சிட்டியும் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமில் ஓடுறது. இதுதான் இந்த கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம். இது வந்து இந்த டிஜிட்டல் கண்ட்ரோல் மூலியமாக போகிறது. பட் நான் கையை ஆப்ரேஷனே பண்ணல, எல்லாம் ஆட்டோமேஷன். அந்த கண்ட்ரோல் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமே ட்ரெயின் ரன்னிங்கை ஆப்ரேட் பண்ணுறது. ஸோ இதில் வந்து ஸ்கூல்லேருந்து படித்ததெல்லாம் கூட யூஸ் பண்ணியிருக்கோம். லைக் சாலினாய்டு, எலக்ட்ரோ மேக்னெட் இதெல்லாம் பொருத்தி இருக்குது. காலேஜில் படித்த ரிடக்ஷன் கியர் பாக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எங்கெல்லாம் என்னுடைய ஸ்கூல் காலேஜ் படிப்புலாம் யூஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர். நான் ஆனால் இதில் நிறைய எலக்ட்ரானிக்ஸு, செமிகண்டக்டர் அதை பற்றிலாம் படிச்சுட்டு இந்த இதை உருவாக்கியிருக்கேன். கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமும் நாங்கள் படித்த கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் வேறு, இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக பண்ணுறது வேறு. ஸோ அதெல்லாம் இப்போ யூஸ் பண்ணி இதை பொருத்தி இதை பண்ணியிருக்கேன். அதனால எனக்கு ரொம்ப பேஷன் இதில். இப்போ ரிட்டையர் ஆனப்புறமும் இதில் நிறைய ஆர்வம் இருக்குது, இதை பண்ணின்னு இருக்கேன். அதனால எனக்கு பொழுது போகிறதே தெரிய மாட்டேன்றது. என்னுடைய அறிவையும் யூஸ் பண்ணுறேன், என்னுடைய ஸ்கில்லையும் யூஸ் பண்ணுறேன். ஸோ போர் அடிக்கிறது இல்லை. இது ஒரு நல்ல பாஸ் டைமாக இருக்குது பண்ணுறதுக்கு. நான் இன்னமும் இதை ஜாஸ்தி இப்போ எக்ஸ்பேண்ட் பண்ணின்னு இருக்கலாம்னு நினைக்கிறேன். புது புது ஐட்டம் பண்ணலான் இருக்கேன். வந்தே பாரத் ட்ரெயின் பண்ணலான் இருக்கேன். So I hope this will journey will continue.